விடுதி ஒன்றின் சிறிய அரங்கில் முள்ளிவாய்க்காலில் எடுக்கப்பட்ட மண்ணை மட்டும் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகர்களுக்கு நினைவு பரிசாக வழங்கி எளிமையான முறையில் நடத்தப்பட்டது கடல் குதிரைகள் என்ற திரைப்படத்தின் இசை மற்றும் அறிமுக காட்சிகள் வெளியீட்டு நிகழ்வு. இயக்குனர் புகழேந்தி தங்கராஜ் இயக்கியிருக்கும் இந்த படத்தின் இசை வெளியீட்டு நிகழ்வை இயக்குனர் பாரதிராஜா வெளியிடுவதாக இருந்த நிலையில் அவர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை.
ஒவ்வொருவரும் நினைவில் நிறுத்த வேண்டிய இரண்டு மணல்களின் கலவை. தமிழ் இன வரலாற்றில் தோல்வி அடைந்ததாகவே கற்பித்து கூறப்படும் ஈழத்தில் இனப்படுகொலை நடந்த முள்ளிவாய்க்கால் மணலும் இடிந்தகரை என்கிற போர்க்களத்தின் மணலும் அடங்கிய கலவைதான் இந்த மணல். கடல் குதிரைகள் படம் எந்த மண் சார்ந்து எடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மணலைத்தான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் நினைவு பரிசாக வழங்கியிருக்கிறோம்.
அவர்கள் மாதிரி ஒரு நேர்மையான, நாணயமான, அடக்கமான ஒரு போராளியை வந்து பார்க்கவே முடியாது. அவர் எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன். ஏன்னா அவருக்கு பின்னாடி நிற்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அவர் வந்து என்ன முன்னாடி நிறுத்துவார். இல்லை, நான் வந்து எனக்கு வந்து அவர் தான் தலைவன் அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவருடைய நிகழ்ச்சிக்கு வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். உதாரணத்துக்கு நம்ம காசி ஆனந்தன் ஐயா அவர்களை சந்திக்க முடியும். ஈழ தமிழ் உணர்வாளர்கள் யாராக இருந்தாலும், விஸ்வநாதன் ஐயாவாகட்டும், தானு அண்ணன் அவர்களாகட்டும், வெள்ளையன் அவர் வந்து எங்கள் சகோதரன் சொன்னார். வெள்ளையன் நான் அதான் சொன்னேன் பாருங்க, நீங்கள் அவளுக்கு மட்டும் மூத்தவர்களே, எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் தான் சகோதரன் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உணர்வாளர்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு வந்து புகழேந்தி தங்கராஜ் அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு வரும்போது கிடைக்கும். அவர் பாருங்க, ஒரு சினிமாங்கிற விஷயத்தை வந்து காசாக்கணும்னு ஆசைப்படாமல் தொடர்ந்து ஈழத்து வலிகளை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இது வந்து ஒரு மிக மிகச் சிறப்பான பதிவு. தானு சார் அதான் சொன்னார், இது வந்து ஒரு பதிவு. இது நாசர் சார் சொன்ன மாதிரி நூறு வருஷம் இல்லை ஆயிரம் வருஷம் கடந்தும் கூட பேசும். இந்த படத்தை நான் பார்த்துட்டேன், நீங்களாம் ட்ரெய்லர் தான் பார்த்தீங்க. அவ்வளவு அற்புதமாக எடுத்திருக்காரு. அதாவது சொல்ல வேண்டிய விஷயத்தை, அந்த வலிகளை, இந்த கடல் குதிரைகள்னு சொல்கிற இந்த அஞ்சு பெ பெண்களும் வந்து அவ்வளவு அற்புதமாக நடிச்சிருக்காங்க. காசி ஆனந்தன் ஐயாவுடைய கவிதைகளை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல் வந்து சில பேரை பற்றி நம்ம தலைவாசல் விஜய் அவர்களோ ரோகிணி அவர்களோ நல்லா நடித்தாங்கன்னு சொல்கிறதே தப்பு. ஏன்னா அவங்க நல்லா தான் நடிப்பாங்க, அது ஒரு செய்தியாவோ அதை ஒரு விஷயமாவோ நம்ம பேச முடியாது அவங்கள பொறுத்த வரைக்கும். அதனால வந்து இந்த படம் பார்த்துட்டேன். எல்லாருக்குமே வந்து கனவு வந்து தமிழ் ஈழம் அப்படிங்கிறது தான். அது என்றாவது ஒரு நாள் நடக்கும்.
என்னென்னா ஒரு போராட்டம் அப்படிங்கிறது வந்து அறுபது வருஷத்தில் முடிஞ்சிடுற விஷயம் இல்லை. இப்போ சில சில போராட்டங்களுடைய வெற்றி வந்து நூறு வருஷம் கழிச்சும் கூட கிடைக்கும். ஆனால் வந்து இலக்கு நேர்மையான இலக்காக இருக்கையில் வெற்றி வந்து உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறத இதில் மிக சிறப்பான விஷயம். இதில் தம்பி டேவிட் பெரியாரை பற்றி ஒரு வார்த்தை சொன்னோம். சின்ன வேடம் தான் நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பதற்கு தகுந்த சில மோதல் வந்து உணர்ச்சிகள் வந்து ரொம்ப சுலபமாக வெளியே வரும். அப்படிப்பட்ட ஒரு முக அமைப்பு அவருக்கு இருக்குது. இதில் ஒரு சின்ன வேடத்தில் தான் நடிச்சிருக்காரு. இதில் எல்லாரும் நடித்தவங்கெல்லாம் சில சமயத்தில் அந்த கதாபாத்திரமாகவே வாழும்போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த நடிகராக தெரிய மாட்டாங்க. அது மாதிரி தம்பி டேவிட் பெரியார் வந்து ரொம்ப ரொம்ப அவரும் அப்படி த தமிழ் ஈழ விடுதலை ஆதரவாளர், தந்தை பெரியாரினுடைய தீவிரமான ஒரு சீடர். இந்த படத்துக்கு நான் வந்தப்போ ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்கள் ஒன்று வந்து நான் மறுபடியும் வந்து தேவேந்திரன் அவர்கள், இசையமைப்பாளர் தேவேந்திரன் அவர்களை சந்தித்தது. ஏன்னா வேதம் புரிது படத்தில் வந்து அவர் தான் மியூசிக் டைரக்டர். எனக்கு பாலுத்தேவர்னு இப்போ சொல்லும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பாலுத்தேவர் சத்யராஜ் வாங்கிப்பார் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு நடிகனை வந்து அந்த கதாபாத்திரத்தை சொல்லி சொல்கிறதே ரொம்ப பெருமையான விஷயம். அதை நம்ம எந்த கதாபாத்திரமாக நடிக்கிறோமோ, கடலோர கைதியில் இருந்தப்போ முட்டன் சின்னதாஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிறப்போ அந்த கேரக்டர் சொல்லுவாங்க. தேவேந்திரன் சாரை பார்க்கல எனக்கு பழைய ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வந்தது. எனக்கு வந்து பாரதி ராஜா சார் வந்து பாலுத்தேவர்னு அப்போவே வயசான கேரக்டர், எப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே என்னுடைய எனக்கு கதாநாயகனுக்கு அப்பா அப்படின்னு அந்த கண்ணுக்குள் நூறு நிலவா அந்த பாட்டு ரெக்கார்டாகி வருது. எனக்காவது ஒரு அறிவு வேணுமில்ல, அந்த பாட்டை கட்டுனா பிரமாதமாக இருக்குது பாட்டு. நான் பாரதி ராஜா சார் சார் எனக்கா சார் அப்படின்னா, ஏங்க உங்களுக்கு பாலுத்தேவர்னு ஒரு கேரக்டரு, இதை எப்படி நீங்கள் பாட முடியும்? இதை வந்து அந்த அவர் ராஜாவுக்கும் அமலாக்கும் இருக்கிற டூயட் அப்படின்னாரு. ஐயோ சாரி சார், எனக்கு எனக்கு பாட்டு கேட்டோன்னு ரொம்ப நல்லா இருக்குது அந்த பாட்டு, இந்த பாட்டை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிற ஆர்வத்தில் கேட்டேன் சார். அது ஒரு செகண்டில் நானே புரிஞ்சுக்கிட்டேன், இது எப்படி பாலுத்தேவர் பாடுவார், அந்த பாட்டு அவ்வளோ நல்லா இருந்தோன்னா சார் எனக்கா சார் இந்த கண்ணுக்குள் நிறுவனம் அப்படின்னு அவர் சிரிக்கிறார், உமக்கு எப்படி இந்த பாட்டை வைக்க முடியும்? அந்த மாதிரி இங்கே வரையில வந்து அந்த மாதிரி நல்ல பழைய நினைவுகள் நண்பர்களை பார்க்குறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதாவது நான் எப்பவுமே சொல்லுவேன், சில படங்களுடைய வெற்றி அந்த படத்தை தயாரித்தவர்களுக்கும் நடித்தவர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் மட்டும்தான் பயன்படும். ஆனால் சில படத்தினுடைய வெற்றி தான் சமுதாயத்துக்கு பயன்படும். உதாரணத்துக்கு கலைஞர் அவர்கள் வசனம் எழுதிய பராசக்தி சமுதாயத்துக்கு பயன்படும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இயக்கிய நாடோடி மன்னன் சமுதாய விழிப்புணர்வுக்கு பயன்படும். நடிகவேல் நடித்த இரத்த கண்ணீர் சமுதாய விழிப்புணர்வுக்கு பயன்படும். பாரதி ராஜா இயக்கிய வேதம் புரிது, என் நண்பன் மணிவண்ணன் இயக்கிய அமைதிப்படை, இதெல்லாம் வந்து வசூலை வாரி குவித்தாலும் கூட இது சமுதாயத்திற்கு பயன்படிய பயன்படக்கூடிய படங்கள். அந்த வகையில் வந்து இந்த கடல் குதிரைகள் சமுதாயத்துக்கு பயன்படும் படமாக அமையும் என்று நம்புகிறேன், வாழ்த்துகிறேன்.
இது வழக்கமாக நட அஹ் நடக்கிற ஒரு இசை வெளியீட்டு விழா மாதிரி இல்லாமல் ரொம்ப அடக்கமாக இறுக்கமாக ஒரு குடும்ப நிகழ்ச்சி மாதிரி நடக்குது. அஹ் ஐயா காசி ஆனந்தனுடைய பேனா அவர் கையால் எடுக்கப்பட்டால் எப்படி எப்ப எப்பொழுதுமே ஈழத்தை பற்றி தான் எழுதுமோ அது போலவே புகழேந்தி அவர்கள் படம் எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் அது ஈழத்து மண்ணை பற்றி தான் இருக்கும். சென்ற படத்தில் அவரோடு பணிபுரிந்தேன். அவரவு அவ்வளவு ஆழமான ஈடுபாடுள்ள ஒரு உணர்வாளர், ஒரு சினிமா படைப்பாளியாக அவர் துப்பாக்கி ஏந்த வேண்டாம், அவருடைய ஆயுதம் சினிமாவாக இருக்கிறது. அந்த ஆயுதத்தின் மூலம் இந்த ஈழத்து வலியை அவர் பதிவு செய்திருக்கிறார் என்பதுதான் இதில் பாராட்ட வேண்டியது, பாராட்டப்பட வேண்டியது. தமிழ் சமுதாயத்திலே இல்லை பூங்கொத்து மாதிரி இருக்கு. சரி, இந்த தமிழ் சமுதாயத்திலே பல கோடி கதைகள் வாசல் திறந்தால் குட்டி கிடந்தாலும் புகழேந்திக்கு தெரிவது ஈழத்து செங்குருதி தான். இதில் என்னால் பங்கு பெற முடியவில்லையே என்றாலும் இந்த படத்தின் ஆரம்பம் முதல் எப்படி முடிவடைந்தது வரை புகழேந்தி அவர்கள் என்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். இந்த படம் வழக்கமான ஒரு படம் இல்லை, ஒரு தமிழினத்தின் ஒரு பதிவு. இது நூறு ஆண்டுகள் கடந்தாலும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் ஒரு பதிவாகத்தான் இந்த படம் பார்க்கப்படும். அந்த வகையில் இந்த படத்தை உருவாக்குவதற்கு தன் ஒத்துழைப்பை நல்கிய அனைவருக்கும், முக்கியமாக என்னுடைய என்னுடைய நண்பன் விஜய் அவர்களுக்கும், இந்த குட்டி தேவதைகளுக்கும் மற்றும் இயக்குனர், இசை கோரையாளர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கூறி, இந்த படம் எங்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லா சிறுபடங்களும் சிறுபடங்கள் அல்ல, சில சிறுபடங்கள் நாம் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கடமையும் இருக்கிறது. அந்த கடமைக்கு உட்பட்ட ஒரு படமாக நான் இதை பார்க்கிறேன். இதை எவ்வளவு தூரம் மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியுமோ அவ்வளவு கொண்டு சேர்ப்போம். மீண்டும் அனைவருக்கும் வாழ்த்து. இந்த இழப்பிற்கு இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் ஈடு கொடுக்கத்தான் பட வேண்டும்.
மற்ற மாநிலங்களைப் போல் இல்லாமல் தமிழ்நாடு எப்பொழுதுமே திரைப்படத்துறையோடு இணைந்தது. குறைந்தது அறுபது ஆண்டு காலமாவது திரைப்படத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கைக்கும் அரசுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. ஒன்றை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே பேரறிஞர் அண்ணா அவர்கள், அவர்தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார். அவர் காஞ்சிபுரத்திலே போட்டி போட்டார். அதற்கு பிரச்சாரத்துக்கு சென்றது கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த, திரை எவ்வளவு செய்திருக்கிறது என்பதற்கு திரையுலகம். அண்ணா அவர்களை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக புகழ்பெற்ற ஒரு டாக்டர் டாக்டர் சீனிவாசன் அவர்கள் போட்டியிட்டார்.
என்எஸ்கே போய் அந்த சீனிவாசன் அவர்களை பற்றி கேட்டால் எல்லோரும் நன்றாக சொல்கிறார். ரொம்ப நல்ல டாக்டர், கைராசிக்காரர், ரொம்ப மரியாதையானவர். மேடைக்கு போய் என்எஸ்கே பேசினார். அண்ணா அவர்கள் இங்கே நிற்கிறார்கள். அவர் எப்பொழுதுமே ஊரை சுற்றி கொண்டிருப்பவர், நம்முடைய தலைவர். அவரை எதிர்த்து நிற்பவர் மிகச்சிறந்த டாக்டர், நம்மூர்காரர். நாம் அவரை இங்கேயே வைத்துக்கொள்ள வேண்டும், வெளியூருக்கு அனுப்பிவிடக்கூடாது. அண்ணா ஊர் சுற்றுவோர் எங்கேயாவது போகட்டும், சீனிவாசனை ஊரிலேயே வைத்துக்கொள்வோம், அண்ணாவை சட்டமன்றத்துக்கு அனுப்பிவிடுவோம்னு பேசினார். அதை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலத்தில் இந்த ஈழப் போராட்டத்தில் எங்களை அதிகமாக ஈடுபடுத்தியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நான் அப்பொழுது சட்டமன்றத்தில் இருந்த பொழுதுதான் எங்களெல்லாம் அழைத்து கருப்பு சட்டை போடச் சொன்னார். அது மட்டுமல்ல, நான் கொஞ்சம் பணமெல்லாம் வசூலித்து ஒரு தலைவருக்கு கொடுத்து அனுப்பினேன். அங்கே நிறைய அப்பொழுது அமைப்புகள் இருந்தன. எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள், அவரும் அமைச்சராக இருந்தவர், அவர் இன்னொரு தலைவருக்கு பண உதவி செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் எங்களை எல்லாம் அழைத்து எம்ஜிஆர் அவர்கள், இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள், இதையெல்லாம் ஒருமுகப்படுத்த வேண்டும். கடைசி வரையிலே அந்த நாட்டில் நிற்கப் போகிற தலைவன் தம்பி பிரபாகரன் தான், அவனுக்கு தான் செய்ய வேண்டும் என்று எண்பத்தி இரண்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டே சொன்னார்கள். அப்படிப்பட்ட அவர் கொஞ்சம் தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் அதிக நாள் இருந்து இந்திரா காந்தி பிரதமராக டெல்லியில் இருந்திருந்தால் இந்த விவகாரமே வேறு மாதிரியாக முடிந்திருக்கும். இப்பொழுது இது மாதிரி ஆயிருக்காது. ஆனாலும் அது நடக்கவில்லை. என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஈழத்தமிழர்களுக்கு விடிவு காலம் வரும், அவர்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். அதற்கு நம்முடைய தானு போன்றவர்கள் தான், அவரால் எல்லாம் பண்ண முடியும். அவரை போன்றவர்கள் தான் இதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இதை அருமையாக இன்றைக்கு அவர் தலைமை அவருடைய வெளியிட புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் என்றைக்கும் தமிழர்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியவர். அவர் வெளியிட்டது மிகுந்த பொருத்தமானது என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.
புகழேந்தி தங்கராஜ் சார் அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் உண்மையிலேயே வாழ்ந்தால் இந்த உணர்வாளனாகத்தான் வாழ வேண்டும். நாங்களெல்லாம் வாழ்வதெல்லாம் வாழ்வல்ல, அவர் வாழ்கின்ற வாழ்க்கைத்தான் உண்மையான வாழ்க்கை. அவருக்கு எந்த உதவியும் செய்வதற்கு நாங்கள் தயார் என்றாலும் அதை எடுத்துக்கொள்வதில்லை. எங்களுக்கு நினைவு பரிசு தந்தார். வீரத்தின் விளைநிலமாய், வெற்றியின் பிறப்பிடமாய், தியாக திருவிழா பார்க்கும் தியாக தீபங்கள் நடந்த புண்ணிய பூமியின் மண்ணை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். நாங்கள் என்று போற்றி பாதுகாக்க வைக்கக்கூடிய ஒரு அழியா சின்னம் அது, அந்த நினைவு பரிசு.
எத்தனையோ முறை அவருக்கு சொல்லியிருக்கிறேன். அவர்கிட்ட ஒரு ஐந்து நிமிடம் குறும்படம் எடுங்கள், பத்து நிமிடம் குறும்படம் எடுங்கள், அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். கோடிக்கணக்கான பணக்க பணத்தை வந்து நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கொள்கை உறுதியை நான் உளமாற வரவேற்கிறேன். ஒரு பாடல் ஒன்றே போதும். அதில் ஈரமும் இருந்தது, வீரமும் இருந்தது, தீரமும் இருந்தது. இந்த பாடலை படமாக்கி நாம் என்னென்ன எண்ணங்களை நினைக்கின்றோமோ அதை பதிவு செய்து வெளியிட்டாலே உங்களுக்கு பெரும் பெயர் பெரும் புகழ் கிடைக்கும். கோடிகளை இழந்து கொண்டு கொள்கை வீரனாய் வாழ்ந்திருக்கிறீர்கள். என்றென்றும் உங்களுக்கு நாங்கள் எல்லாம் உற்ற துணையாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஆற்றுக்கு இரண்டு கரை இருப்பது இயல்பு. ஆனால் எங்கும் நாம் பார்க்க முடியாது ஒரு கடலுக்கு இரண்டு கரைகள். அது இந்த பாக்கி நீரிணைக்கு இந்த பக்கம் தமிழனின் ஒரு தாயகம் தமிழ்நாடு, இந்த பாக்கி நீரிணைக்கு அடுத்த பக்கம் தமிழீழம், தமிழனின் இன்னொரு தாய்நாடு. கடலுக்கும் இரண்டு கரைகள். இந்த இரண்டு கரைகளிலும் ஒரு கதையை உருவாக்கி நிகழ்ந்த கதையை வெளியே கொண்டு வந்து நம் முன் வைத்திருக்கிறார் பாசத்துக்குரிய புகழேந்தி தங்கராஜ் அவர்கள். அவர் ஒரு போராட்ட கலைஞராக திகழ்கிறார், போராட்ட இலக்கியராக திகழ்கிறார், போராட்ட எழுத்தாளராக திகழ்கிறார். போராட்டம் ஒன்றே அவர் வாழ்வாக இருக்கிறது. காலத்துக்கு எது தேவையோ அதை புகழேந்தி தங்கராஜ் அவர்கள் தருகிறார். நான் தமிழீழத்தின் சார்பில் அவரை தனியாக ஒரு முறை வாழ்த்த வேண்டும். ஏனென்றால் இந்த அரங்கில் நான் ஒருவன் தான் தமிழீழத்தின் சார்பில் கலந்திருக்கிறேன். மிகப்பெரிய தமிழ்நாட்டின் அரும்பெரும் கலைஞர்கள் எல்லாம் இங்கே வீற்றிருக்கிறீர்கள். புகழேந்தி தங்கராஜ் அவர்கள் மூன்று படங்கள், காற்றுக்கென்ன வேலி, அதையடுத்து உச்சிதனை முகந்தால், அதையடுத்து கடல் குதிரைகள், இந்த மூன்றும் ஈழத்தை பற்றிய கதைகள். கடைசியில் வந்திருக்கின்ற இந்த கதை இடிந்த கரையையும் சேர்த்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்று கதைகளிலும் நீங்கள் ஒன்றை கவனிக்கலாம். முதல் கதையிலும் ஈழத்திலிருந்து காயப்பட்டு வருகிற ஒரு பெண் போரில் இங்கே மருத்துவம் பெறுகிறாள், காற்றுக்கென்ன வேலி. இரண்டாவது கதையிலும் ஒரு பெண் அங்கு நொந்து நொடிந்து இயலாதவளாக வந்து இங்கே செத்து போகிறாள் மருத்துவ நிலையத்தில், அது உச்சிதனை முகந்தால். மூன்றாவது கதையிலும் அந்த மண்ணிலிருந்து சிறையில் தப்பி வருகிற ஒரு பெண் இந்த மண்ணில் வந்து விழுந்து நீச்சலில் தன்னுடைய ஆற்றலை நிலைநாட்டி அந்த மண்ணுக்கு ஒரு வீரம் சேர்க்கின்ற அதே நேரத்தில் இடிந்த கரையில் உள்ள ஒரு பெண் குழந்தையும் கலந்து ஒரு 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 காட்சியை பார்க்கிறோம்.
அவை ஈழத்தில் உள்ளவர்கள் எது நேர்ந்தாலும் இந்த மண்ணில் வந்து விழுகிறோம். எங்களுக்கு வேறு எந்த மண்ணில் போய் நாங்கள் விழ முடியும்? ஆகவே இந்த மண்ணில் வந்து விழுகிறோம். அதை அவர் திரைப்படமாக தருகிறார். இன்னும் ஒன்று, அவர் இந்த மூன்று கதைகளிலும் பெண்களையே திரைப்படத்தின் கதாநாயகிகளாக காட்டுகிறார். இது கதாநாயகர்களின் கதை அல்ல, கதைகள் அல்ல, கதாநாயகிகளின் கதைகள். பெண்களை இந்த போராட்டத்தில் ஏன் அவர் பார்க்கிறார் என்று நான் எண்ணி பார்த்தேன். எனக்கு ஒரு உண்மை தெரிந்தது. தமிழீழ விடுதலை போராட்டத்தில் ஆடவர்கள் களத்தில் நின்று போராடினார்கள், கொல்லப்பட்டார்கள், உண்மைதான். ஆனால் களங்கம் சுமந்து சாவோடு வாழ்க்கையில் போராடியவர்கள் பெண்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. நடந்து முடிந்த சண்டையில் முள்ளிவாய்க்காலில் பத்தாயிரத்துக்கு அதிகமான தமிழீழ பெண்கள் பாலியல் வதைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அண்மையில் இரண்டு வாரங்களுக்கு முன்பு உலக உண்மைக்கும் நீதிக்குமான செய்தி தொடர் நிலையம் International Truth and Justice Project என்கிற ஒரு அமைப்பு, அதனுடைய தலைவி சூக்கா என்கிறவள் ஜஸ்மின் சூக்கா, அவள் ஒரு அறிக்கை விட்டாள். அவள் துருவி ஆராய்ந்து ஈழத்தில் அண்மையில் தான் கண்டுபிடித்தாள். எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு விடுதலை பெண்புலிகள் சிறைப்படுத்தப்பட்டார்கள், இறந்து விட்டார்கள் என்று தாய் தந்தையர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தலைப்படித்து கொண்டு போய் போனார்கள். இவள் அண்மையில் கண்டுபிடித்த செய்தியை இந்த இந்த இயக்குனர், ஒரு உலக அமைப்பின் இயக்குனர் வெளியிடுகிறாள். சிங்கள படைமுகாம்களில் இன்றைக்கு பல முகாம்களில் கூடவே ரேப் கேம்ப்ஸ், பாலியல் வதை முகாம்களை அமைத்து இந்த பெண்களை அங்கே வைத்து எட்டு ஆண்டுகளாக சிங்கள படைவீரர்கள் அவர்களை கெடுத்து கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றும் நடக்கிறது. தொண்ணூறாயிரம் பெண்கள் கணவனை இழந்த பெண்களாக, விதவைகளாக முள்ளிவாய்க்காலில் ஆக்கப்பட்டார்கள். ஆகவே பெண்களை ஏன் புகழேந்தி பார்க்கிறார் என்றால் இதற்காகத்தான் பார்க்கிறார். அந்த விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்றால் பெண்கள் தான் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களை அவர் திரையாக கொண்டு வருகிறார். எங்களுக்கு ஈழத்தில் திரைப்படம் எடுக்கிற நிலை இல்லை. தமிழ்நாடு அந்த நிலையில் எங்களுக்கு துணையாக நின்று எங்கள் போராட்டத்துக்கு வலுவூட்டுகிறது, வலிமை சேர்க்கிறது, எங்களுக்கு துணையாக நிற்கிறது, உந்தலாக நிற்கிறது. அதை முதலிடத்தில் நின்று செய்கிறவராக, முன்னிலையில் நின்று செய்கிறவராக, பல பொருளாதார நிலையில் என்னுடைய பாசத்துக்குரிய தம்பி கலைப்புலி தானு கூறியதைப் போல பல கோடிகளை இழந்த நிலையிலும் அவர் அதை செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் அவருக்கு மிக மிக கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் அவரே ஒரு போராளியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய திரைப்படத்தில் நான் பார்க்கும் இன்னொன்று, எந்த திரைப்படத்திலும் நகைச்சுவை இல்லை. இயல்பு. நம்முடைய தமிழக மக்கள் நொந்து நொடிந்து போய் கிடக்கிறார்கள். நகைச்சுவை தேவைப்படுகிறது திரைப்படங்களுக்கு. நான் அதை தாக்கி பேசவோ குற்றம் சொல்லவோ வரவில்லை. ஆனால் தமிழீழ விடுதலை போராட்ட சூழலில் அதையே பார்த்து நொந்து நொடிந்து கிடக்கிற புகழேந்திக்கு நகைச்சுவை தேவைப்படவில்லை. நகைச்சுவைக்கு உரிய நேரம் இது அல்ல என்று அவர் கருதுகிறார். எந்த திரைப்படத்திலும் நகைச்சுவை கிடையாது. ஆனால் அனைத்தையும் மிஞ்சிய ஒரு பெரிய வீராந்த உணர்வோடு அவர் திரையிலக்கியத்தை செய்கிறார். அவருடைய திரையிலக்கியத்துக்கு தமிழீழம் கடமைப்பட்டிருக்கிறது என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.